ஒவ்வொரு வாரமும் என்ன காய்கறி வாங்கலாம், இந்த வாரத்துக்கு என்ன சமைக்கலாம், இல்லைனா போன வாரம் வாங்கின காய்கறிகள் ஏதாவது லெஃப்ட் ஓவர்ஸ் இருக்கா, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து பண்ணும்பொழுதே நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். அதனால தான் நான் எப்போவுமே ஒரு வாரத்துக்கோ இல்லை 10 நாளைக்கோ தேவையான காய்கறிகளை மொத்தமாக வாங்கி வச்சுருவேன். ஒரே தடவையாக வாங்கி அதை அந்த நாளே அரேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணியும் வச்சுருவேன். இதை நான் ஏதோ ஒரு உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோக்காக பண்ணுறது கிடையாது. என்னுடைய எப்போவுமே ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு பழக்கம் தான் என்னுடைய கிச்சனில் நான் பீஸ்ஃபுல்லாக சமைக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் சிஸ்டம். அப்படி நான் இந்த வாரத்துக்கு என்னென்ன காய்கறிகள்லாம் வாங்கியிருக்கேன், அது கூடவே எப்படியெல்லாம் பணத்தை மிச்சம் பண்ணலாம், வாங்கிட்டு வர காய்கறிகளை வேஸ்டேஜ் இல்லாமல் எப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சு சமைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி காய்கறி வாங்குற வீடியோ வீக்லி மீல் பிளான் வீடியோவில் நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். அதில் எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் மீல் பிளானை போட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு காய்கறி வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னுடைய ஹேபிட் என்ன அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு காய்கறி வாங்கிடுவேன், அதுக்கப்புறமா தான் நான் மீல் பிளானே போடுவேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னா, நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, உண்மைதான். காய்கறி அந்த நேரத்துக்கு சீசனல் காய்கறியாக எது ரேட்டு கம்மியாக இருக்கோ அதை நான் வாங்கிக்குவேன். ரேட் அதிகமாக கொடுத்து வாங்குகிற காய்கறிகளில் தான் சத்துக்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு மித்து. எந்த சீசனல் காய்கறியாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ் சத்துக்கள் எல்லாமே இருக்க தான் போகுது. அந்தந்த சீசனுக்கு எந்த காய்கறிகள் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கோ அதுதான் சீசனல் டைமில் கம்மி ரேட்டில் விற்கும். அந்த மாதிரி காய்கறிகளாக நம்ம வாங்கி நம்ம மீல் பிளான் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பணமும் மிச்சமாகும், வேஸ்டேஜ் இல்லாமலும் நம்ம சமைப்போம். நான் எப்போவுமே காய்கறி வாங்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பிளான் பண்ணிக்குவேன். நான் வாங்கிட்டு வரக்கூடிய காய்கறிகள் எல்லாமே ஒரு வாரத்துக்கு வேஸ்ட்டு பண்ணாமல் சமைப்பேன் அப்படின்னு என் மனசில் ஒரு பேசிக்கான ஹோப் இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த காய்கறி எல்லாமே நான் செலக்ட் பண்ணி வாங்குவேன். ஒரு சில கடைகளில் இப்போ அரை கிலோ வாங்கினா 30 ரூபா அப்படின்னா நீங்கள் ஒரு கிலோவாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா 50 ரூபான்னு சொல்லுவாங்க. நம்ம மைண்ட் உடனே என்ன போகும் அப்படின்னா, ஒரு கிலோவாக வாங்கும்போது 10 ரூபா கம்மியில் வருதே, நம்ம ஏன் விடணும், நம்ம ஒரு கிலோவாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிக பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் அதை வந்து பிரித்து அதை கேரி பண்ணி சமைக்க தெரியாமல் பாதிக்கிட்ட வேஸ்ட்டாக தான் போயிடும். அதனால் நம்ம பாதி அரை கிலோ அளவே வாங்கிட்டோம் அப்படின்னா 30 ரூபாவில் வாங்கிடுவோம், 20 ரூபாவில் வேறு காய்கறியே வாங்கியிருக்கலாம். அதனால தான் நான் எப்போவுமே அதிக வெரைட்டியை வாங்க மாட்டேன். அதிகமாக ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் அதிக குவான்டிட்டியும் வாங்க மாட்டேன்.
என் குடும்பத்துக்கு ஒரு வாட்டி சமைக்கிறதுக்கு அரை கிலோ காய்கறி போதுமானதாக இருக்கும் அப்படின்னா நான் அரை கிலோ தான் வாங்கிப்பேன். எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னா கூட அந்த 1 கிலோ வாங்க மாட்டேன். நம்ம எக்ஸ்ட்ராவாக வாங்கி வீணடிக்கிற அந்த காய்கறிகள் இன்னொரு குடும்பத்தினுடைய காய்கறிகள்னு நினச்சி பாருங்கள். அதிகமான காய்கறிகள் வாங்கினா தான் நம்ம அதிகமாக சமைச்சு சாப்பிடுவோம் அப்படிங்கிறது கிடையாது. அதிகமான வேஸ்டேஜை குறைக்க முடியும் நீங்கள் குறைவான காய்கறிகளை சூஸ் பண்ணி வாங்கும்பொழுது. அப்படியே இல்லைன்னா என்ன பண்ணுவோம் தெரியுமா? அதிகமாக வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக மொத்தமாக ஒரே டைமாக போட்டு செஞ்சுருவோம். அந்த ஃபுட்டுமே எல்லாரும் சாப்பிட்டது போக மிச்சமாக இருக்கும், மறு வேலைக்கு எடுத்துக்கவும் மாட்டாங்க, அது வேஸ்டேஜாக ஆகும். காய்கறியாக வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுடைய காய்கறிக்கு தேவையான பணம் தான் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். நீங்கள் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேஸ்ட் பண்ணுற பொருள் வந்து நீங்கள் குக்கிங்க்கு யூஸ் பண்ண கேஸும் வேஸ்ட் ஆகும், அதுக்கு போடக்கூடிய மசாலாஸும் வேஸ்ட்டு தான், நீங்கள் நின்று சமைக்கிற அந்த நேரமும் வேஸ்ட்டு தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவையான காய்கறிகளை வாங்கி அப்பப்போ காலி பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் டைமை மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கோ இல்லை 10 நாளைக்கோ தேவையான பொருளை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டே சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மார்னிங் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். அதோட கூடவே நீங்கள் நான் யூஸ் பண்ணுற மெத்தடும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சீசனல் காய்கறிகள், விலை குறைவான காய்கறிகள் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா என்னென்ன காய்கறிகள்லாம் வாங்கியிருக்கீங்க அதெல்லாம் நீங்கள் அடுக்கி வச்சுக்கிட்டு உங்களுடைய மீல் பிளானை தொடங்கலாம். இதனால் உங்களுக்கு காசும் நிறையவே மிச்சமாகும், ஃப்ரிட்ஜும் அதிகமாக லோடு இழுக்காமல் இருக்கும். அதே மாதிரி காய்கறிகள் வாங்கும்பொழுது பணம் சேமிக்கிறத பற்றி பார்த்தோம். இன்னொரு ஐடியா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு காய்கறி வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு 3 டிஷ்ஷாக ஸ்ப்ளிட் பண்ணி செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு பொரியலும் செய்யலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாரும் வைக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு பொரிச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் வைக்கலாம். கேரட்டை பொரியலுக்கும் போடலாம், நீங்கள் சாம்பாரும் வைக்க முடியும். அதே மாதிரி கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா குருமாவும் ஆகும். இந்த மாதிரி ஒரே ஒரு காய்கறியை 2-3 டிஷ்ஷாக ஸ்ப்ளிட் பண்ணி செய்யறதுக்கு உங்களுக்கு டேலண்ட்டு நீங்கள் வளர்த்துக்கணும். அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு காசும் மிச்சமாகும். ஒவ்வொரு டிஷ்க்கும் நீங்கள் ஒவ்வொரு காய்கறியே தனியாக போடணும் அப்படின்னா அதிகமான செலவாகும். நீங்கள் வாங்குகிற காய்கறி ஒரு நாள் பொரியலுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காய்கறியை கொஞ்சம் எடுத்து வச்சு மறுநாள் குழம்பு வைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு நாள் ஒன் பாட் ரைஸும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வெரைட்டியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், அதே காய்கறின்ற அந்த மூஞ்சி அடித்த மாதிரியான விஷயமும் இருக்காது. நீங்கள் ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் செய்யறதுக்கு கொஞ்சம் டிலே பண்ணி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அந்த காய்கறி வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளவே அழுகி போயிடும். அந்த இடத்துல உங்களுடைய பணம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் விரயமாகிட்டே தான் இருக்கும். அந்த ஒரு சின்ன காய்கறி தானே நினைப்போம், அது கூடவே காஞ்சி போன கருவேப்பிலை, அழுகி போன கொத்தமல்லி இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து த்ரோ பண்ணுற மாதிரி ஆயிரும்.
இன்னும் நீங்கள் பணம் மிச்சம் பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணி சேல் பண்ணுற வெஜிடபிள்ஸ் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து கீரை எல்லாமே அதை கீரையெல்லாம் ஆஞ்சி அதை ஒரு கவரில் போட்டு சேல் பண்ணுவாங்க, அதையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். நீங்கள் எல்லாமே கொஞ்சம் ஒரு 5-10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கான காசு எல்லாமே உங்களுக்கு மிச்சம்தான். அந்த மாதிரி ரெடிமேடான வெஜிடபிள்ஸ் எல்லாமே அளவுக்கு அதிகமான விலை வச்சு விற்றுட்ருக்காங்க. அந்த விலைக்கு நீங்கள் அதை வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் அது கூட 4 காய் சேர்த்து வாங்கி சமையலுக்கு பயன்படுத்திக்க முடியும். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் போய் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸை எடுத்துகிட்டு வந்து டயர்டில் அப்படியே கவரோடு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடாமல் இந்த மாதிரி தனித்தனியாக கவர் போட்டு வைக்கிறது நல்லது. இப்போ நிறைய ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே வருது. ஸோ எனக்கு இந்த கவர்லேயே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, சீக்கிரமாக காலி ஆகிடும் அப்படிங்கிறதுனால நான் கவர்லேயே போட்டு வைக்கிறேன். மேபி ஃப்யூச்சரில் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நானுமே வாங்கிப்பேன். உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், அழகாகவும் இருக்கும். நீங்கள் அப்படியே மொத்தமாக வாங்கிட்டு வந்த முழு கவரையும் உள்ளே தூக்கி வச்சுட்டீங்க ஃப்ரிட்ஜில் அப்படின்னா அந்த கவருக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாமல் போயிடும். நிறைய பொருள் வந்து வேஸ்டேஜ் ஆயிரும். ஸோ வெங்காயம் இந்த மாதிரி வந்து சேப்பங்கிழங்கு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து வெளியே ஸ்டோர் பண்ண வேண்டிய விஷயங்கள். அதே தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஈரப்பதம் பட்டு வெங்காயம் எல்லாமே பாழாயிரும். நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. நானுமே ஆரம்ப காலத்துலலாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாமே ஸ்டார்டிங்கில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சில பேர் எல்லாமே வாஷ் பண்ணி கட் பண்ணியே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. பட் நான் வந்து அந்த வேலை செய்ய மாட்டேன். மேபி நான் ஃப்யூச்சரில் பிஸியாக இருக்கேன் அப்படின்னா வேணால் நான் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வாங்கிட்டு வந்ததும் தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி மட்டும் வச்சுருவேன். இதை வாரத்துக்கு ஒரு தடவையும் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாரம் முழுக்க என்ன சமைக்கணும், என்ன காய்கறி இருக்குன்ற டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக சமைக்கலாம். ஒரு சிலர் நினைப்பீங்க, இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு காய்கறி வாங்கி ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா அது இருக்க நியூட்ரிஷன்ஸே போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு தடவை நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு மீல் பிளான் போட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள். அந்த ரிலீஃப் வந்து உங்களுக்கே பிடிச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு சமைக்கும்போது உங்களுக்கு டைம் வந்து நிறைய மிச்சமாகும். நீங்கள் வெளியில் போய் அந்த அன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்து செய்யணும் அப்படின்னா நீங்கள் போய் வாங்கிட்டு வரதுக்குள்ளேயே ஒரு அரை மணி நேரம் போயிடும். நம்ம அப்பப்போ கடைங்களுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்ணு சும்மாவே இருக்காது, வேறு எதையாவது பார்க்கும், அதை எதையாவது வாங்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை கடைக்கு போனோமா, தேவையானது எல்லாமே வாங்கணுமா, நம்ம கையில் வெயிட் அதிகமாகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய கண்ணு வந்து வேறு எங்கேயுமே போகாது. ஐயோ முதல்ல இதை கொண்டு போய் வீட்டில் போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி எந்த செலவும் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவோம். நீங்கள் வந்து 2 நாளைக்கு 3 நாளைக்கு டெய்லி இந்த மாதிரி கடைக்கு போனீங்க அப்படின்னா தேவையில்லாத பொருட்கள் அதிகமாக வீட்டுக்கு கொண்டு வந்துடுவீங்க, செலவும் அதிகமாக ஆகிரும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன். எனக்கு ஒரு கிளாரிட்டி இருந்தால் போதும். நான் மீல் பிளான் பண்ணுறேன் அப்படின்னா எந்த காய்கறி கூட எந்த பொரியலை நான் ஃபிக்ஸ் பண்ணுறேனோ அந்த 2 காய்கறியும் ஒன்றா கவரில் போட்டு கூட வச்சுருவேன். ஏன்னா எனக்கு எடுக்கும்பொழுது ஈஸியாக இருக்கும், டைம் மிச்சமாகும்.
பூண்டு வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி காற்றுல போட்டு வச்சுட்டு தனித்தனியாக அந்த பூண்டு பற்களை உதிர்த்து எடுத்துக்கோங்க. இப்படியே வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி வேஸ்ட் ஆயிரும். நீங்கள் தனித்தனியாக உதிர்க்கும் பொழுதே சின்ன சின்னதாக இருக்கிற பற்கள் எல்லாமே தனியாக ஒரு பேஷனில் போட்டு வச்சுருங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ரசத்துக்கோ இல்லை வந்து காராமணி குழம்புக்கு இதெல்லாம் இடித்து போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து வச்சுக்கலாம். தோலோடு இடிக்கிறதுக்கு அதை வச்சுக்கலாம். நீங்கள் உரிக்கிறதுக்கு தேவையான அளவுகளை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியான பூண்டு எல்லாமே தனியாக போட்டுக்கோங்க. பிரிக்கும் போதே பிரிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப பெரிய வேலையாக தெரியுது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்ச நேரம் மதிய நேரத்தில் தூங்குவீங்க பார்த்தீங்களா, அந்த தூக்கத்தை நீங்கள் டெய்லி சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு 3 நாள் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செஞ்சு வச்சுக்க முடியும். அடுத்தடுத்து நம்ம சேனலில் அந்த மாதிரியான வீடியோஸ் கூட நான் போடுறேன், என்னென்னலாம் ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது. வெஜிடபிள்ஸ் வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா நம்ம மறந்து போயிடுறது தான். என்ன வாங்கணும் அப்படிங்கிறதே மறந்துடுவோம். நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம போடுற மீல் பிளானில் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதனால தான் மீல் பிளான் போடணும் அப்படிங்கிறது. ஹோட்டல் செலவையும் மிச்சப்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி வேஸ்டேஜையுமே நம்ம தவிர்க்க முடியும். மீல் பிளான் பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எந்த ஒரு லெஃப்ட் ஓவராக இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்காம ஃப்ரிட்ஜில் என்னென்னலாம் வைக்கிறோம், என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் மீதமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஹை லெவல் நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் வேஸ்டேஜை தவிர்க்க முடியும். மீல் பிளான் போடும்பொழுது சீக்கிரமாக முத்தி போகிறது, சீக்கிரமாக பழுத்து போகிறது, இந்த கோவக்காய் வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து முன்னாடியே செஞ்சிடுற மாதிரி போடணும். அதுக்கப்புறம் ஹார்டான வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொஞ்ச நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். அது உதாரணத்துக்கு பீட்ரூட் இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும். ஒரு வாரம் ஆனால் கூட எதுவுமே ஆகாது. நீங்கள் பர்ஃபெக்டாக செஃப் மாதிரி சமைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. வேஸ்டேஜ் இல்லாமல் சமைக்கிறோம் அப்படின்னா தான் ரியலான சேவிங். முக்கால்வாசி வெஜிடபிள்ஸில் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா புதினா, கீரை இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம சேர்த்துக்கவே மாட்டோம். புதினால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடிக்கடி வாங்கி துவையலோ இல்லை சட்னியோ அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். போர் அடிக்காமல் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் செய்யறதுக்கு யாருமே உங்களை நிறுத்த முடியாது. நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த கீரை கிள்றதுக்கு, பூண்டு உரிக்கிறதுக்கு, புதினா வந்து கிள்ளி கொடுக்கறதுக்கெல்லாம் பிரச்சனையே இருக்காது. எல்லாமே நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி போர் அடிக்கிற டைமில் மதிய நேரத்தில் ஃபோன் ஸ்க்ரால் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் டிவி போட்டு வச்சுக்கிட்டு எதையாவது உங்களுக்கு பிடிச்சதை பார்த்துக்கிட்டே நீங்கள் இப்படி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் சமைச்சிடலாம். புதினால நமக்கு வந்து பசி தூண்டுதல் நிறையவே இருக்கும். அதே மாதிரி கொத்தமல்லி, கீரைகள் இதில் கூட நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. க்ரீன்ஸ் வந்து அதிகமாக நம்மளுடைய மெனுவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய ரொட்டீன்ஸ் வந்து ஈஸியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போகணும் அப்படின்னா நம்மளுடைய டேவை பிரம்ம முகூர்த்தத்தில் மார்னிங் இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னா நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டே வந்துட்டுருக்கேன். நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்களும் இதுக்கப்புறமா இயர்லியாக எந்திரிக்க போகிறோம், 5 o'clock எந்திரிக்க போகிறோம், 4 o'clock எந்திரிக்க போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத படிக்கும்பொழுது உண்மையாகவே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பேர் வந்து பாசிட்டிவாக ரிவ்யூ கொடுக்கும்பொழுது நெகட்டிவ் வராமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு சிலர் சொன்னாங்க தான், நீ 3 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு எதுக்குமா தூங்குற அப்படின்னு கேட்குறாங்க. பட் நான் இயர்லியாக தூங்கிடுறேன். ஸோ 7 மணி நேரம் 6.5 மணி நேரம் தூக்கம் வந்து நான் நல்லாவே தூங்குறேன். அதனால் எனக்கு இது வந்து கஷ்டமாக தெரியல. உங்களையும் நான் 4 மணிக்கு தான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லலை. நீங்கள் 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். எந்திரிக்கிறதும் எந்திரிக்காமல் இருக்கிறதும் உங்களுடைய சௌகரியம்தான். வெஜிடபிள்ஸில் எப்படி நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி க்ராசரிஸில் எப்படி நம்ம பணத்தை சேவ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சேனலில் நிறைய நிறைய வீடியோஸ் இருக்குது. பிளேலிஸ்ட்டே தனியாக இருக்குது. மளிகை சாமான்லேருந்து எப்படி நம்ம பணம் சேமிக்கிறது அப்படின்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே போட்டு வச்சுருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். நாளைக்கு நம்மளுடைய சேனலில் டு do list நம்ம எப்படி போட்டு நம்மளுடைய வேலைகளை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வார்த்தையால் சொல்ல போகிறேன். அடுத்த வாரம் வர வீடியோஸை நான் என்னுடைய டு do லிஸ்ட்டை நான் எப்படி போடுறேன், அதை வந்து எப்படி நான் செய்கிறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக காட்டுறேன். நாளைக்கு வர வீடியோவில் நீங்கள் உங்களுக்காக போடக்கூடிய டு do லிஸ்ட்டை நீங்கள் எப்படி போடணும், அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதுக்கான மோட்டிவேஷன் பற்றி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் வாரத்துக்கு 2 லாங் வீடியோ தாங்க போடுறோம். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு ஷார்ப்பாக வீடியோ வந்துடும். கரெக்டாக வந்து பாருங்கள். நம்மளுடைய கிச்சன் வந்து ஆர்கனைஸ்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம சமையல் மட்டும் ஈஸியாக இருக்காது, நம்ம மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும். தினம் தினம் என்ன சமைக்கிறது அப்படிங்கிற டென்ஷன் ஃப்ரீயாக நம்ம வந்து வேலைகளை நம்ம பண்ண முடியும். நீங்கள் டெய்லி டெய்லி வெஜிடபிள்ஸ் வாங்கி தான் சமைப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சந்தை கடைகள் இருக்கும், காய்கறி சந்தைன்னு விற்பாங்க. அங்கே போய் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நிறைய காய்கறிகள் வாங்கிட்டு வர முடியும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 3 வாரம் ட்ரை பண்ணி பாருங்களேன், அது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும், மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். இன்னும் சில சிஸ்டர்ஸ் வந்து நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் எங்களால் முடிய மாட்டேங்குது, குழந்தைங்க இருக்காங்க, ஸோ எங்களுக்கு குழந்தைய வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப குட்டி குழந்தையா இருக்காங்க அப்படின்னா இப்போ நீங்கள் குழந்தைய கவனிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. குழந்தைய கவனிச்சுக்கிட்டு உங்களுடைய ஹெல்த்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தடுத்த வீடியோவில் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளையும் நம்மளுடைய கிச்சனையும் எப்படி குவிக்காக முடிச்சுட்டு நம்ம குழந்தைய பார்த்துக்கலாம், நம்மளும் எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். ஒர்க்கிங் உமனுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாமே கூட நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறதுக்கு இருக்கேன். ஸோ சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஹைப் கொடுங்க. ஹைப் கொடுத்தீங்க அப்படின்னா வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ அவங்களுக்குமே நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் ஒரு 4 பேர் பயனடைகிறாங்க அப்படின்னா அந்த புண்ணியமும் உங்களை தான் வந்து சேரும். அப்புறம் ஒரு ஒரு காய்கறி கடைகளில் ரகங்கள் விலைவாசி வந்து ரக ரகமாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஒரு 3 ரகமாக வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் ஏரியா சைடு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து ஒரு 3 ரகத்தில் வச்சுருப்பாங்க.
ஒரு விலை வந்து 40 ரூபா அப்படின்னா இன்னொரு தக்காளி விலை 60 ரூபா இருக்கும், அடுத்த தக்காளி விலை 70 ரூபா இருக்கும். நம்ம 4 பேர் முன்னாடி போயிட்டு காய்கறி வாங்குகிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம கை ஆப்வியஸாக 70 ரூபா தக்காளியில் தான் போகும். நம்ம கம்மி ரேட்டில் வாங்கினோன்னா அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, அச்சோ வேண்டாம் வேண்டாம், நம்ம வந்து 70 ரூபாயில் போய் வாங்குவோம், அப்போ தான் நமக்கு வந்து கெத்தாகவும் இருக்கும், ப்ரௌடாக இருக்கும். அவங்க நம்மளை பார்க்கும்போது பரவாயில்ல இவங்க விலை அதிகத்தில் போய் வாங்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு நினைக்குவோம். ஆனால் என்ன பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் என்னுடைய கை வந்து 40 ரூபா தக்காளியில் தான் போகும். அதுலேயுமே நல்ல நல்ல தக்காளி தான் இருக்கும். இது எப்படி இருக்குமோ அது அப்படி தான் இருக்கும். சும்மா அவங்க வந்து ரகம் பிரித்து வச்சு நம்மளை வந்து அவங்க வழிக்கு வந்து இழுப்பாங்க. நம்ம 40 ரூபாலேயே தேடி எடுத்தோம் அப்படின்னா நல்ல தக்காளியே வாங்கிட்டு வர முடியும். அந்த தக்காளியை நீங்கள் ஒரு வாரத்துக்கு நல்லாவும் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இதை நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இதே போல தான் வெங்காயம் மற்ற காய்கறியுமே இந்த மாதிரி ஒரு ஒரு கடைகளில் ரகம் பிரித்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் எந்த ரகத்தில் போய் கையை வைப்பீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்காய்லாம் இப்போ பயங்கர ரேட் ஆயிடுச்சு. தேங்காய் வந்து 1 கிலோ தேங்காய் 80 ரூபா பக்கம் விற்றுட்ருக்கு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். நீங்கள் தேங்காவை குடுமி மேலே பார்த்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு 4-5 நாள் எக்ஸ்ட்ராவே நல்லாயிருக்கும். இன்னும் பணம் மிச்சம் பண்ணி ஆர்கானிக்காக செய்யணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் நிறைய இடம் இருக்குது, வெளியே நல்லா வயல்வெளி மாதிரி இடம் இருக்குங்க, எங்கள் வீட்டில் செடி கொடிகள்லாம் வளர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அழகாக வீட்டிலையே கீரைகள், பச்சை மிளகாய், புதினா, கருவேப்பிலை இந்த மாதிரி எல்லாமே வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு பணமும் மிச்சம், நல்லா ஆர்கானிக்காக நீங்களே வளர்த்து சாப்பிட்றீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். முன்னாடியெல்லாம் நானுமே மாடி தோட்டம் வச்சுருந்தேன். இப்போ என்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியல, ஸோ இப்போ பண்ணல. உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஹை பட்டன் கொடுங்க. நம்ம சேனல் நீங்கள் செக் பண்ண வேண்டிய பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 AM playlist, money savings playlist, மளிகை சாமான் பிளேலிஸ்ட்டு கண்டிப்பாக பாருங்கள்.